புதிய மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் கூடிய விவோ 200 கோவையில் அறிமுகம். ஸ்மார்ட் போன் தயாரிப்பு நிறுவனத்தின் விவோ X200 series வகை ஸ்மார்ட் போன்கள் அறிமுக விழா சென்னை மொபைல் சார்பாக கோவையில் நடைபெற்றது. கடந்த ஜனவரி மாதம் விவோ நிறுவனத்தின் பிரீமியம் வகை ஸ்மார்ட் போன்களான X100 அறிமுகமான நிலையில் அதன் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் விவோ தனது அடுத்த பதிப்பாக விவோ X200 சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதற்கான அறிமுக விழா செல்போன் விற்பனையில் முன்னணி நிறுவனமான சென்னை மொபைல் சார்பாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சம்சு அலி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவோ நிறுவனத்தின் தமிழ்நாடு பொது மேலாளர் டாம், துணை பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன், சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அசார் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விவோ 200 போனை அறிமுகம் செய்தனர். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட விவோ 200 போன் குறித்து சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சம்சலி மற்றும் விவோ நிறுவன தமிழ்நாடு துணை பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கூறுகையில், விவோ 200 மொபைல் போனில் பிரதான கேமரா 50 மெகா பிக்சல் மற்றும் செல்பி கேமரா 32 மெகா பிக்சலை கொண்டுள்ளது. கூடுதலாக 200 MP GS APO telephoto கேமராவை கொண்டுள்ளது. இதில் மீடியாடெக் டைமென்சிட்டி சிப்செட் மூலம் இயங்குகின்றது மற்றும் ஆண்ட்ராய்டு 15 மூலம் இயங்குகின்றது. இந்த போனில் ஆரம்ப விலை 65,000 ரூபாய் முதல் துவங்குவதாகவும், சிங்கிள் வேரியன்ட் மாடலாக வெளிவந்துள்ள X200 promo மாடலின் விலை 95,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அறிமுக நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.